அனைவருக்கும் வணக்கம். நான் புதுச்சேரியிலேருந்து மோகன்ராஜ் பேசுகிறேன். அனைவருக்கும் இனிய உலக உணவு தின நல்வாழ்த்துக்கள். பாருங்கள் எவ்வளோ தக்காளி இங்கே வேஸ்ட் பண்ணியிருக்காங்கன்ட்டு. விவசாயிங்க வந்து பயிர் விளைவிச்சு அதுக்கு வந்து சில தண்ணி பாய்ச்சி அதை அறுவடை பண்ணி வந்து கஸ்டமர், அதாவது இப்போ வணிகர்கள்கிட்ட விற்கிறாங்க. அவங்க வந்து மலிவான விலையில தான் விற்கிறாங்க. அதை விற்கிறவங்க தான் வந்து கஸ்டமர்கிட்ட கொஞ்சம் ரேட் ஏற்றி விற்கிறாங்க. அப்படி விற்கும்போது வந்து ஒன்று ரெண்டு தக்காளியை வந்து எக்ஸ்ட்ரா போட்டால் அடுத்த உங்கள் கடையில் கூட வாங்குவாங்க. அதுக்கு பேரம் பேசிட்டு இப்போ கடைசியில் வந்து விற்று முடிச்சுட்டு கொஞ்சம் பாருங்கள், குப்பையில் தான் போட்டிருக்காங்க. அதனால் அடுத்த வாட்டி விற்கும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்து போடுங்க. ஏன்னா வந்து உணவு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ பல பேருக்கு உணவு கிடைக்குது, சில பேர் வந்து இன்னும் உணவு கிடைக்காம கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. உணவு இருக்கிறவங்க வந்து அதை அதிகமாக வீணாக்கிட்டு தான் இருக்காங்க. பாருங்கள், உதாரணம் இதான் அதுக்கு. இதனால் வந்து இனிமேல் யாருமே தயவுசெய்து உணவை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்ககிட்ட அதிகமாக இருக்குன்னா இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.